எல்லாத்துக்கும் வணக்கங்க. Tiruchengode லேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா Dye Black. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Tiruchengode Namakkal போகிற வழியில் ராயர்பாளையங்கிற இடத்துல தான் இருக்குங்க. நிறைய பேர் நிறையா சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப் கமெண்ட்டில், ஏன் சேல் பண்ணுறதில்ல அது பண்ணுறதில்ல. கண்டிப்பாக நான் அதுக்கான பதில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரங்கிறது புரியும். மறுபடியும் நீங்கள் ஒரு கொஷின் பண்ணுறனா கூட அந்த கொஷின் எதுக்காக பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமமான பதில் நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். ஏன் சேல் போடல என்னங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இந்த சேவல்லாம் இப்போ புதுசாக ஃபார்முக்கு எடுத்திருக்கோம். ஆல்ரெடி இருந்ததில் ஒரு சேவல் இறந்துருச்சு சொல்லியிருந்தேன், நாய் கடிச்சதுனால இறந்துருச்சு. அதுக்கு வெளில இப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த சேவல் எடுத்திருக்கோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் வெயிட் நாலரை கிலோ தான் இருக்குது. ஆனால் முகலட்சணத்துலேருந்து காலாட்டத்துலேருந்து வால்கட்டு, உடம்பு கட்டு, முகலட்சணம், நிறம் கொஞ்சம் கூட மிக்ஸ் ஆகாமல் நல்லா வால் டைப்பில் எடுத்திருக்கோம். பர்ஃபார்மன்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெஞ்சு மட்டத்துக்கு மேலே தலை மட்டமே எந்திரிச்சது நல்லாவே, நான் நேர்லேயே பார்த்தோம். அது இல்லாமல் வைப்ரேஷன் நல்லா ஃபுல் ஃபோர்ஸில் இருந்தது, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே கொண்டாந்து ஓப்பன் ப்ரீடிங்க்கு விட முடியல, ஏன்னா அது ரெடி கண்டிஷனில் இருந்தனால நம்மளால் வெளியில் விட முடியல. அதனால் சரி ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு ஃபீமேல் போட்டிருக்கோம். அது கன்னி விடை தான், ஒரு மூன்றரை கிலோ நை லைனில் வரும். ஆனால் இப்போ வந்து ஒரு மூணு கிலோ தான் இருக்குது. ஆனால் நல்லா ஜிகினா கருப்பில் போட்டு ப்ரீடிங்க்கு போட்டிருக்கோம். உங்களுக்கு சேவலை பார்க்கலே தெரியும், நல்லா லட்சணத்துலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்னொரு வீ விஷயம் என்னென்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சேல் போடுறதில்ல, சும்மா அந்த நாலு கோழியே ரிப்பீட்டடாக போட்டுட்ருக்கீங்க, எதை கேட்டாலும் சேல் இல்லை சேல் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து அது என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதாவது கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஆனால் என்கிட்ட வந்து பொருள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், மறுபடியும் இன்னொருக்கா ஒன்ஸ் சொல்லிடுறேன். ஏன்னா சப்ஸ்கிரைபர் ஒரு சில பேர் அந்த கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு அது சொல்லணும்னு இருந்தது. ஒருத்தர் போட்டிருந்தார், அப்படியே தான் போட்டிருந்தார், அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு நாலு கோழி வச்சுட்டு ரிப்பீட்டடாக போட்டுருக்கீங்க, நாங்கள் வேலை இல்லாமல் வீடியோ பார்க்குறோமா, எதை கேட்டாலும் சேல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னாரு. அப்படிலாம் இல்லை பிரதர், நாங்கள் வந்து உங்கள் வேலையை கெடுக்கணும் அப்படிங்கிறதால நான் வீடியோ போடல. ஃபஸ்ட்டு நான் எதுக்கு இதுலலாம் வீடியோ போடுறேன்னா, என்னோட என்னோடய மொபைல் ஒன்று பழைய மொபைல் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சேவலுங்களோட எல்லா வீடியோவும் வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மிஸ் ஆகி போயனால அந்த வீடியோஸ் எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து அந்த வீடியோ காட்டுங்க அப்படின்னு பர்ஃபார்மன்ஸ் பண்ண வீடியோலாம் காட்டுங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோலாம் என்கிட்ட இல்லை. இப்போ கரண்ட்டில் வச்சோம்னா அது அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூ ப்ரீட் ஆகிட்டு இருக்கு. கண்டினியூ ப்ரீட் ஆகிறதுனால அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இப்போ வச்சோம்னா இருக்காது. ஏன்னா அப்போ ஒன் இயரில் வந்து ஏஜ் கம்மியாக இருக்கும்போது வச்சதுக்கும் இப்போ ஒரு எல்லாமே two and half year, two year, three year அந்த மாதிரி ஆனது கொண்டாந்து இப்போ வச்சோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபீமேல் ரெண்டு ஃபீமேல் போட்டு ப்ரீட் பண்ண கிடையாது. அஞ்சு மேலுக்கு நாற்பது ஃபீமேல் வச்சு ப்ரீட் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம ஃபார்மில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மேலுக்கு மொத்தமாக இருபது ஃபீமேல் தான் இருக்குது. நான் ஃபீமேல் ஃபுல்லாக குறைச்சிட்டேன். எதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வெயில் காலம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சேவலோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா ஹெவியாக வரணும், நல்லா சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொலைவி எடுத்து போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைச்சனால சேலும் குறைஞ்சிருச்சு. அதுக்காக நான் சேல் பண்ணாமலாம் இல்லை. நான் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் தான் சேல் போடுறதில்ல. மற்றபடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சு வாட்ஸ்அப்பில் இருக்கிற கஸ்டமருக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி இருக்கிற கஸ்டமருக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மந்த்லி சேல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி டேட்டு கூட ரெண்டு பேட்ச் நான் சேல் கொடுத்தேன். ஒன் மந்த்ஸுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். டூ மந்த்து ஃபைவ் மந்த் எதுவும் பண்ணல. ஒன் மந்தில் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன் சேல்லாம். இது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வரும். ஆனால் நான் சேல் இந்த வீடியோ நான் எடிட் பண்ணது வந்து பத்து அஞ்சுக்கு. ஆனால் இன்றைக்கி நான் கூட ரெண்டு பேட்ச் போட்டு சேல் பண்ணி தான் கொடுத்தேன். ஏன் ஏன் வந்து இதில் போடுறதில்ல அப்படின்னா, நான் போடுறது வந்து ரெண்டு பேட்ச் போடுவேன். ரெண்டு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் விற்று போயிடுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய நூறு டு நூற்றம்பது ஃபோன் கால்ஸ் என்னால் பேச முடியல. அதுதான் உண்மை. அவ்வளோ கால் வருதா அப்படிங்கிறது நீங்கள் நம்பலாம் நம்பாமையும் போகலாம், அது உங்கள் விருப்பம். பட் எனக்கு வருது. உனக்கு எனக்கு ஒரு நாளைக்கு நார்மலாகவே அந்த நம்பருக்கு வந்து நாற்பது டு ஐம்பது கால் நார்மல் கால் மட்டும் வருது. அதுக்கு மேலே வாட்ஸ்அப் கால் வருது, இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமில் சேட் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் சேட் பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் பண்ணுறீங்களே, நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தால் என்னோடய ஒர்க் நான் எப்போ பார்க்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால தான் நான் அந்த ரெண்டு பேட்ச் ஒரு பேட்சை ஏன் இதில் போடணும் அப்படின்னு போடுறதில்ல. அது இல்லாமல் வீடியோ ஏன் போடுறேன்னா, இந்த யூடியூப்பில் வந்து ஒரு இன்கம் வருது அப்படிங்கிறதுக்காகலாம் நான் போட கிடையாது. ஏன்னா இதில் வந்து பெரிய இன்கம்லாம் கிடையாது. அது இன்கம் ரெவன்யூ சொல்லலாம்னா எனக்கு வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா ஆயிரம் வியூஸ் போனால் தான் வெறும் பதினஞ்சு ரூபா வரும். ஒரு வியூஸ் ரெண்டு வியூஸ் இல்லைங்க, ஆயிரம் வியூஸ் போனால் தான் பதினஞ்சு ரூபா வரும். எனக்கு இந்த பதினஞ்சு ரூபாய் வச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஓகேங்களா? அதனால் என்னோடய பேக்கப் எடுத்து வைக்கிறேன். இதில் வந்து என்னோடய ஃபார்மோட பேக்கப் எடுத்து வைக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஒரு கஸ்டமர் கேட்கும்போது என்னோட youtube லிங்க்கோ இல்லை ஃபேஸ்புக் லிங்க்கோ அனுப்புனா அதில் என்னோடய அஞ்சு வருஷத்தோட இது இருக்கும். என்னோடய ப்ரீடு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எப்படி என் ப்ரீட்லாம் இருக்குது என்னங்கிறது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு முன்னாடி எடுத்தது பட்டா. இந்த பட்டாங்க எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதில் பாருங்கள் அந்த kuvathadi சால்வர் இருக்கும், அதுதான் இப்போ ப்ரீடிங் வச்சுருக்கோம். மீதி எல்லாமே கொடுத்ததான். கிட்டத்தட்ட பதினாலு கொடுத்தோம். இதில் பத்து என்னமோ ரிசல்ட் கொடுத்தது, நாலு என்னமோ போயிடுச்சு. மீதி எல்லாமே ரிசல்ட் கொடுத்தது தான் நம்மளை என்னது. ஏன்னா அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்குது, என்கிட்ட அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குது. நான் அதனால் பொறுமையாக தான் பொருள் கொடுக்க முடியும். இப்போவும் சொல்கிறேன், என்கிட்ட கஸ்டமர் ஐநூறு பேர் இருக்காங்கன்னா என்கிட்ட கொடுக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பேர் கொடுக்குற அளவுக்கு தான் என்கிட்ட பொருள் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் ஃபார்மை கண்டிப்பாக பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன். சும்மா மறுபடியும் ஒரு ரெண்டு சேவல் எடுக்கலாம், நாலு சேவல் எடுக்கலாம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஐடியா இல்லை. நல்லா ஃபார்ம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம எங்கள் தோட்டத்துலேயே நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம். அது வந்து ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி எல்லாமே அப்படி பண்ணால் தான் பண்ண முடியும். கட்டுத்தரை போட்டு அது பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணும். ஆனால் சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அந்த மாதிரி எடுத்து பண்ணுறோம் சும்மா ரஃபாலாம் பண்ண முடியாது. ஃபார்ம் பெருசு பண்ணணும்னு ஆசைப்பட்டால் மொத்தமும் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒன்ஸ் பெருசு பண்ணணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் ரீதியாக பார்க்கும்போது ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணால் அது உருப்படியாக இருக்கணும் யாருக்காக இருந்தாலுமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மினிமம் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சேவல் அந்த ரேஞ்சு கட்டுத்தர நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கேன். ஒன்று நம்ம ஓன் ப்ரீட் சேவலும் இருக்கிற மாதிரி, மற்றபடி வெளியிலையும் இன்னும் கொஞ்சம் சேவல்லாம் கலெக்ட் பண்ணி இன்னும் அட்வான்ஸில் இருக்கிற மாதிரி லைனேஜ்லாம் செட் பண்ணி கொண்டாடலாங்கிற மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கோம்.
அது உடனே கொண்டாட முடியுமானா முடியாது. கண்டிப்பாக அது ஒன் இயருக்கு மேலே ஆயிரும் நான் கொண்டாடுறதுக்கு. ஏன்னா நான் இந்த லைன் கொண்டாடுறதுக்கு எனக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சு. நான் இன்னும் இருபது டு இருபத்தஞ்சு சேவல் வச்சு நான் வரும்போது பெருசாக தான் வரும். அப்பயும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கஸ்டமருக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் பொருள் கொடுக்க முடியும். சும்மா எங்கே எங்கேயோ இருக்க கறிக்கோழி மாதிரி கொண்டாந்து ஒரு விடையா சேவலை கொண்டாந்து நான் ப்ரீட் பண்ணி நான் chicks எடுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் எடுக்கிறீங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்து எடுக்கிறாங்க, அவங்க நிறம் பிடிச்சி எடுக்கிறாங்க, நம்ம டெஸ்ட் குவாலிட்டி பிடிச்சி தான் எடுக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் இவ்வளோ வீடியோவில் பார்த்துறீங்க சேல் போடலை அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருப்பாங்களோ தவிர நான் கொடுக்குற பொருள் நல்லா இல்லைன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒன் இயராக போட்டுருக்கேன். நீங்கள் பழைய வீடியோலேருந்து புது வீடியோவில் எந்த க இதில் வேணாலும் கமெண்ட்ஸ் பாருங்கள், நான் கொடுக்குற பொருள் நல்லா இல்லை அப்படின்னு வந்து யாருமே கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. குவாலிட்டி இதாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நான் கொடுக்கறது இல்லை, கொடுக்கறதுக்கு டிலே ஆகுது அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. மற்றபடி நான் கொடுக்குற பொருள் அந்தளவுக்கு தெளிவான பொருள் தான் கொடுக்குறேன். நான் செலக்டட் பொருள் தான் கொடுக்குறேன். நான் நல்ல குவாலிட்டி, நல்லா பர்ஃபார்மன்ஸ் சைஸ் வருது, நல்ல ரிசல்ட் வருது, அந்த மாதிரி செட்டு தான் நான் எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன். இப்போவும் நான் அப்படி தான் கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் எடுத்தோடனே ஃபார்மை பெருசாக என்னால் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் என்கிட்ட இருக்கிறதும் குவாலிட்டியாக இருக்கணும், என்கிட்ட இருந்து போகிறதும் குவாலிட்டியாக இருக்கணும். அதுதான் விஷயம் நான் பண்ணுறேன்னு எதிர்பார்க்குறது. மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ இந்த கீரி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மாதம் முன்னாடி எடுத்தது. இன்றைக்கி தான் ஒரு இந்த ஆடியோ போகிறத அதை வச்சு எடிட் பண்ணுறேன். இந்த சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு விட்டு கீரி வந்து மறுபடியும் ப்ரீடிங் முட்டை வச்சு அடைய படுத்துருச்சு. ஏன்னா நீங்கள் டெய்லியும் வீடியோ போடுறீங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் டெய்லியும் வீடியோ போடுறேன்னா இது ஒரே நாளில், அதாவது டெய்லியும் டெய்லியெலாம் போட மாட்டேன். மொத்தமாக ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்க அன்றைக்கி போவேன் ஃபார்முக்கு, சும்மா ஒரு பத்து வீடியோ பாஞ்சு வீடியோ எடுப்பேன். அந்த ஒரு ஒன் ஹவரில் வந்து youtube ல வந்து நம்ம டைம் செட் பண்ணிக்கலாம். இந்த டே இந்த டேக்கு இந்த டைமுக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்னு போட்டு வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருவேன். மொத்தமாக ஒரு இருபது வீடியோ இருபத்தஞ்சு நாளைக்கு அப்படியே ஷார்ட்ஸ் டெய்லியும் ஒரு ஷார்ட்ஸ் அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம ஃபார்மில் இருக்கிற இது இதுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஒயிட் chicks இப்போ பார்க்குறீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்மில் வந்து ரெண்டரை மாதம் ஆயிருக்கு. இது வந்து பொரிச்சு ஒரு வாரம் ஆன குஞ்சு, அப்போ எடுத்த வீடியோ தான். இப்போ ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மாதத்துக்கு ஓல்டு வீடியோ தான் அது எல்லாமே. அதனால தான் சொல்கிறேன், என்கிட்ட சேல் பொறுமையாக தான் வரும். நான் இருக்கிற கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு தான் மறுபடியும் புது கஸ்டமர்கிட்ட வந்து ஆர்டர் எடுக்க முடியும், புது கஸ்டமர்கிட்ட வந்து நான் சேலுக்கு கொண்டு வர முடியும். இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம இல்லைன்னே சொல்லிடலாம். ஏன்னா அதை எடுத்து நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறதுக்கு இப்போ நான் இந்த ஆடியோ வீடியோ சொல்லிட்டேன்னா அவங்க ஓகே நான் வெயிட் பண்ண வேணாம், நீங்கள் வெளியில் எடுத்துங்கன்னா எடுத்துங்க, எனக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களை ஃபோன் நம்பர் கொடுத்து உங்களை பேச சொல்லி நான் ரெண்டு மாதத்தில் தரேன் மூணு மாதத்தில் தரேன் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை இல்லை எனக்கு ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதோ, அந்த மாதிரி நான் யாரையும் ஒன்றும் ஏமாத்தலைங்க. ஓகேங்களா? என்கிட்ட பொருள் இருக்குது, அந்த பொருளுக்கு உண்டான கஸ்டமருக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பொருள் அதிகப்படுத்தும் போது நான் அதிகமான சேலுக்கு நான் உள்ளே வரேன். சும்மா ஒரு ஒரு பேட்ச் போட்டுக்கிட்டு ஒரு ஒருத்தரையும் ஃபோன் பண்ண வச்சுக்கிட்டு டைம் இது பண்ணிக்கிட்டு எந்த வேஸ்ட்டுமே நான் பண்ணல. ஓகேங்களா? ஏன்னா நமக்கும் மற்ற ஒர்க்ஸ் இருக்குது, நான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி dyeblack Satheeshkumarனு இருக்கும், நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அதில் என் கான்டாக்ட் நம்பர் தரேன். முடிஞ்சால் நீங்கள் நேரில் கூட வாங்க. அந்த ஃபோனை ஒரு ஒன் ஹவர் கையில் வச்சுருங்க. என்னோடய கஷ்டம் என்னென்னு புரியும். என்னோடய கஷ்டம் இல்லை, மேக்ஸிமமான யூடியூபர்ஸ்லேருந்து எல்லாத்தோட கஷ்டமும் புரியும், சேல் பண்ணுறவங்களோட கஷ்டம் புரியும். ஏன்னா நீங்களும் அந்த ஃபீல்டில் இருந்து இருக்கீங்க, உங்களுக்கும் அது என்னங்கிறது தெரியும். ஒரு சில பேர் நாங்கள் உங்கள்கிட்ட எடுக்கிற ரேட்டுக்கு விற்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எடுத்தோடனே விற்கணும்னா நான் விற்கிற ரேட்டுக்கு எடுத்தோடனே விற்கணும்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்கிற ஃபீல்டில் வந்து உங்கள் பேரை வந்து மற்றவங்களுக்கு ரீச் பண்ண வைக்கணும். ரீச் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த ரேட்டுக்கு வந்து விற்க முடியும். அதே மாதிரி சும்மா நம்ம கறிக்கோழி எடுத்துகிட்டு அந்த ரேட்டுக்கு விற்கணும்னு ஆசைப்பட்டாலாம் விற்க முடியாதுங்க. நீங்கள் இந்த ரேட் சொல்கிறீங்க, நாங்கள் விற்கிறது விற்கல, இப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க நான் தான் சொல்லலாம், அவங்க எங்கள் லைனு, அவங்க எங்கள் குவாலிட்டி, அவங்க எங்கள் பர்ஃபார்மன்ஸ் வச்சு லைனை காட்டினா மட்டும்தான் அவங்களால விற்க முடியும். இல்லைன்னா மற்றபடி யாருனாலையும் எந்த லைன்லையும் ஸ்டாண்ட் பண்ணி விற்க முடியாதுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு போதுமான தகவல் இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends.